சந்திரலேகா வாழைச்சேனை. ஒரு வருடமாக உள்ளங்கைகள் கால் பாதங்களில் எரிவு இப்பவும் இருக்குது. ஒரு மாதம் இந்த வலது காதை அடைச்சிருக்கு.
சூடு குத்துவேன்.
ஒரு மாதம்.
கண்ணும் வெளிச்சம் இல்லை.
இப்போ காது முதலாவது காது காது கேட்க, எது காது கேட்குது இல்லை?
இந்த காது
கொஞ்சமும் கேட்காதா?
அடைச்சிட்டு.
அடைச்சிட்டு.
ஓ,
சரி. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், இயேசுவின் நாமத்திலே. எவ்வளோ காலம் அடைச்சி?
இது இப்போ ஒரு மாதம் வச்சுதான்.
ஒரு மாதம். இந்த செவிகளை பார்த்து நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த அடைப்பு இப்பொழுது நீங்குவதாக. I command in the name of Jesus the right ear to open. வலது செவிப்பறை திறப்பதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். Thank you Jesus. பாருங்க, திறந்துட்டு கண்ணு என்ன செய்யுது?
கொஞ்சம் கண்ணு மங்கல்.
கண்ணை மூடுங்க. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய அற்புதம் இப்பொழுது நடப்பதாக. எவ்வளோ காலம் மங்கள்?
இது அப்படித்தான் ஒரு வருஷம் வச்சு.
ஒரு வருஷம். இயேசுவின் நாமத்திலே ஒரு வருஷமாய் இந்த கண்களில் இருக்கிற மங்கள் தன்மை இயேசுவின் நாமத்திலே குணப்படுவதாக. I speak healing now. இந்த கண்ணோடு சம்பந்தப்பட்ட அத்தனை நரம்புகளும் குணப்படுவதாக, குணப்படுவதாக, குணப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே. கண்களை பார்த்து நீ தெளிவடைவாயாக. இந்த கண்கள் தெளிவடைவதாக. டிஷ்யூ கூட கண்ணை தொடங்கி. என்ன அடுத்தது என்ன சொன்ன?
எரிவு எரிவு சூடு.
இயேசுவின் நாமத்தில் லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு கால் எரிவு இருக்காண்டு பாருங்க.
கொதி சூடு, இந்த நெருப்பால் சுட்டது.
இப்போ இருக்கா?
அந்த விரைப்பும் இருக்குது.
இப்போ இருக்கா? இப்போ எரிவு இருக்குதா?
எரிவு இருக்கா?
இப்போ இருக்கா? இல்லை. இல்லாட்டி ஒரே இருக்கும். உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை உண்டாயிட்டு. மங்கள்னு சொன்னீங்க. இப்போ இப்போ இப்படி பார்த்தா விளங்குமா?
ஓ, கிட்ட நின்று பார்த்தா விளங்கும், தூரத்து பார்வை.
கொஞ்சம் இஞ்சால வாங்க. அவரை தெரியுதா?
ஆக்களை விளங்குது, ஆனால் முகம் வெளிச்சம் இல்லை.
இவர் இவர்
அப்படித்தான் இருக்கு. ஆக்கள் விளங்குது, முகம் வெளிச்சம் இல்லை, முகம் தெளிவில்லை.
யாரோட விளங்குது இல்லை.
இல்லை.
இயேசுவின் நாமத்தில் இந்த கண்களுக்கூடாய் உம்முடைய திவ்ய வல்லமை கடந்து செல்லுவதாக. இந்த கண்களை பார்த்து நீ குணப்படு என்று கட்டளையிடுகிறேன். இந்த கண்களை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, உன் கட்டுகளை அவிழ்க்கிறேன். இந்த கண்களை விடுவிக்கிறேன். இந்த நரம்புகளை விடுவிக்கிறேன். சவ்வுகளை விடுவிக்கிறேன். பார்வை திரும்புவதாக, தெளிவடைவதாக இயேசுவின் நாமத்திலே. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். அப்படியே விட்டுருங்க, அப்படியே விடுங்க. எழும்புற நேரம் எழும்பட்டும்.